தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நாம் இன்றைக்கி சமைக்க போகிறது தேங்காய் பால் சாதம் தாங்க செய்ய போகிறோம். அருமையான ரெசிபிங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நாம் தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. தேங்காய் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அதை அரைச்சி பால் எடுத்துக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை ரெண்டாவது டைம் பால் எடுத்துக்கலாம். ரெண்டாவது டைமும் அரைச்சாச்சுங்க. இதையும் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை மூணாவது டைம் பால் எடுக்கிறோம். மூணாவது டைம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்கள், இப்போ நம்ம தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. சமைக்க ஆரம்பிச்சிடலாம். தலை தட்டுற அளவுக்கு ரெண்டு கப் ரைஸ் அளந்து எடுத்துக்கலாம். ரெண்டு கப் ரைஸ் அளந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலே போதும். நம்ம இதுக்குள்ளே தாளிப்பு முடிக்கிறதுக்குள்ளே இது ஊறிடும். நீங்கள் நீங்கள் குக்கர் அடுப்பில் வச்சு தாளிக்கிற டைமில் வச்சிங்கனாவே போதும். குக்கர் ஹீட் ஆகிடுச்சுங்க. ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சுங்க. ஸ்பைசஸ்லாம் சேர்த்துடலாம்.
ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துடலாம்.
வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. நம்ம பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். இந்த பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். முந்திரி பருப்பையும் இது கூட சேர்த்துடலாங்க. முந்திரி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. முந்திரி பருப்பும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த பாசுமதி ரைஸை இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம தேங்காய் பால் அளந்து ஊற்றிக்கலாங்க. ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். நாலு கப் அளவுக்கு அளந்து ஊற்றிக்கலாம். நாலு கப் தண்ணி அளந்து ஊற்றியாச்சுங்க. கரெக்டான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரைஸ் உதிரி உதிரியாக வரும். தேங்காய் பால் சேர்க்குறதுனால நல்லா சாஃப்டாக வெந்துருங்க. நார்மலாக வந்து இந்த சிக்கனுக்கெலாம் தேங்காய் பால் சேர்ப்பாங்க. திக் சிக்கன் மட்டனுக்கெலாம் பார்த்திங்கன்னா தேங்காய் பால் சேர்ப்பாங்க. தேங்காய் பால் சேர்க்குறதுனால என்ன ஆகும்னா எந்த ஒரு ஃபுட்டுமே குயிக்காக வெந்துருங்க, சாஃப்டாக வெந்துடும். இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துடலாங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போது மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அவ்வளோதாங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ரைஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அருமையான தேங்காய் பால் சாதம் ரெடி. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. அருமையான லஞ்சாக இருக்குங்க. பார்த்தீங்களா ஒரு ரைஸ் கூட உடையாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இதை ஒரு நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ட்ராவலுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் இதை செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அருமையான லஞ்சாக இருக்குங்க. உங்கள் குட்டீஸ்க்கு லஞ்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நீங்கள் தான் ஃபேவரேட் மம்மி ஆயிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிப்பொலியாக இருக்கும். இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.